ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சத்தமா ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
ஆண்டவர் சொல்றாரு, இதான் வழி, இதான் உனக்கு உனக்கு கொடுத்த வழி, இதுதான், நீ இதுல தான் நடக்கணும், இந்த பாதையில தான் போகணும். ஆண்டவரே, இந்த பாவத்தை நான் விட்டா இந்த பிசினஸ் செய்ய முடியாது, இந்த பாவத்தை விட்டா பொய் சொல்லாம நான் பிசினஸ் செய்ய முடியாது. ஹல்லேலூயா.
Hallelujah.
பொய் சொல்லாம தொழில் செய்ய முடியாது, கொஞ்சம் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சுதான் தீரணும். ஹல்லேலூயா.
Hallelujah.
சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சுதான் தீரணும், இல்லைன்னா சாப்பாடுக்கு வழி இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, அதை விடு, இதுல போ, கஷ்டமா தான் தெரியும். அந்த வழியை ஏற்படுத்தினது, அந்த வழியில பாதையை ஏற்படுத்தினது யாரு? ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் ஏற்படுத்திருக்கேன்.
ஆண்டவர்.
நான் ஏற்படுத்தினேன்னா நீ அதுல நுழைஞ்சு போய் தான் தீரணும். அது கஷ்டமா தான் தெரியும், நஷ்டமா தான் தெரியும், உங்க ஆஸ்திங்கெல்லாம் போற மாதிரி தான் தெரியும். ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு வச்சிருக்க ஆசீர்வாதத்தை நீங்க அடையணும்னா சில விஷயங்களை நீங்க விட்டு கொடுத்துட்டு தான் போகணும். பயம் வருதா? ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத. யோசிக்கிறியா? ஒருவேளை இப்படி போய் லெஃப்ட் எடுக்கணுமா ரைட் எடுக்கணுமா தெரியல, ரைட் எடுத்தா இந்த பக்கம் பிரிஞ்சு போய் தண்ணியில கு-, பெரிய குழி இருந்து உள்ள விழுந்துட்டேன்னா, திடீர்னு மீன் வந்து விழுந்துருச்சுன்னா வெளியில. ஹல்லேலூயா. அந்த யோசனை உங்களுக்கு எதுக்கு? அந்த யோசனை உங்களுக்கு எதுக்கு? ஆண்டவர் சொல்றாரு, பாவத்தை விடு. ஆமாவா? ஆண்டவர் சொல்றாரு, இது தப்புன்னு தெரிஞ்சா இதை விடு, இதை விட்டுட்டு என்னால பிசினஸ் பண்ண முடியாதுன்னா விடு. Praise the Lord.
Praise the Lord.
கேக்குறீங்களா?
கேட்கிறோம்.
கேக்குறவங்க மட்டும் சத்தமா கையை தட்டுங்க. கை வலிக்கட்டும், கை வலிக்கட்டும். எல்லா ஊருக்காரவங்களுக்கும் நன்றி. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
சத்தமா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர் ஏற்படுத்தின பாதை
ஆண்டவர் ஏற்படுத்தின பாதை கரெக்டா இருக்கும்.
கரெக்டா இருக்கும். நீ யோசிக்க தேவையில்ல, நீ பயப்பட தேவையில்ல, எப்படி போகணும்னா உனக்கு எதுக்கு?
யோசிக்க தேவையில்லை, நீ பயப்பட தேவையில்லை. நீ எப்படி போனா உனக்கு எதுக்கு?
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஆண்டவர் ஏற்படுத்தின பாதை நம்ம எப்படி, நம்ம இந்த உங்க வேலை அவ்வளவுதான், சும்மா போயிட்டே இரு. அது தண்ணி உள்ள போதோ முழுகி போதோ உங்களுக்கு எதுக்கு? Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. அது கடைசி வரைக்கும் இருக்கும், பாதியில இருக்கும், உங்களுக்கு எதுக்கு?
Hallelujah.
ஏன் தண்ணியை ரெண்டா பிளந்தவருக்கு ஒரு கப்பலை தர தெரியாதா? ஹெலிகாப்டர் கொடுக்க தெரியாதா? Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
சத்தமா ஹல்லேலூயா.
Hallelujah.
யோசிக்காதீங்க, இது தப்பு, இதை விடணும், இதை விட்டா என் வாழ்க்கை போச்சுன்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, இதை விடு, இந்த வழியில போ, இது கஷ்டமா தான் தெரியும், ஆனா இதை தாண்டினாதான் உனக்கு ஆசீர்வாதத்தின் நாடு அடைய முடியும்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 ஆண்டவரால் ஏற்படுற அந்த ஒரு அனுமதிக்கப்படுற ஒரு துன்பம்னு வச்சுக்கலாம். ஆண்டவரால் அனுமதிக்கிற ஒரு துன்பம்னு வச்சுக்கலாம். அது பாக்குறதுக்கு மட்டும் தான் துன்பமா தெரியும். ஆனா உள்ள போனீங்கன்னா துன்பமே கிடையாது. Praise the Lord.
Praise the Lord.
வெளியில இருந்து பார்க்க பயங்கரமா தெரியும். வெளியில இருந்து பார்க்க முடிஞ்சு போச்சு என் வாழ்க்கை, இது இல்லைன்னா முடிஞ்சு போச்சு வாழ்க்கை அப்படிதான் தோணும். ஆண்டவர் சொல்றாரு, வெளியில இருந்து பார்த்தா அப்படிதான் தெரியும், நீ உள்ள போய் பாரு, ஏசி காத்தோட, எப்படி ஏசி காத்தோட குளு குளு குளுன்னு ஈஸியா அழகா போய் சேர்ப்பாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சத்தமா ஹல்லேலூயா. இவங்க கால் எடுத்து வைக்கிறாங்க, உள்ள போக தொடங்குறாங்க. பயத்துல மோசேவுடைய சகோதரி, அஹ், அது என்ன சொல்லுவாங்க, ஜ- ஜால்ராவா, ஜாம்பரின், கஞ்சிரா இல்ல பார்த்திருப்பீங்க எப்படி இருக்கும் மோளத்தோட, அதை வச்சுட்டு பாட்டு பாடிட்டு போறாங்க பயத்துல.
கஞ்சிரா கஞ்சிரா கஞ்சிரா.
இல்ல அவங்க ஆராதிச்சுட்டு போறாங்க. ஹல்லேலூயா. ஆனா பயத்துல தொடங்கி இருக்கலாம். Praise the Lord. எப்படியோ போறாங்களா, உள்ள போறாங்களா, உள்ள போறாங்க. உள்ள போயிட்டே இருக்கப்ப, உள்ள போயிட்டே இருக்கப்ப ஜனங்கள்லாம் கடைசி மனுஷன் வரைக்கும் உள்ள போய் கொஞ்சம் தூரத்துல போயிட்டு இருக்காங்க. பார்வை பாக்குறான், யாரு? நம்ம விரோதி. ஹல்லேலூயா. யாரு சொல்லுங்க? நம்ம விரோதி சொல்லுங்க. நம் நம்ம விரோதி சொல்லுங்க எல்லாரும். நம்ம விரோதி. இந்த நம்ம விரோதி பாக்குறான், என்ன இவங்க மட்டும் ஜாலியா போறாங்க, நம்மளும் போலாம். Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவர் கொடுத்த வழி. யார் யார் திறந்த வழி அது? ஆண்டவர் கொடுத்த ஒரு பாதை. ஆண்டவர் கொடுத்த பாதையில நம்ம போறோம். பின்னாடியே விரோதி வரப்ப நம்மளுக்கு டவுட் வருது, ஒருவேளை ஆண்டவர் கொடுக்காததோ, ஆண்டவர் கொடுத்திருந்தா அவன் எப்படி வருவான்? Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவர் கொடுத்திருந்தா அவன் வரக்கூடாது தானே, அவன் மட்டும் வரான், வருவான், கடைசி வரைக்கும் வருவான், நம்ம செத்து உள்ள புதைக்கிற வரைக்கும் வருவான். அல்லையா? கடைசி வரைக்கும் வருவான். உன்னை தாண்டிச்சா விட மாட்டான், நிறுத்த மாட்டான். நம்ம மாதிரி கிடையாது அவன். எப்படி? நம்ம நம்ம ரொம்ப நல்லவங்க சொல்லுங்க,
ரொம்ப நல்லவன்.
எப்படி? ஆ, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சாத்தான் என்ன பண்ணுவானா, கஷ்டப்பட்டாச்சும் ஆண்டவர் கொடுத்த வழி, ஆண்டவர் கொடுத்த பாதை, கஷ்டப்பட்டாச்சும் உள்ள நுழையறான் பாருங்க. இவ்வளவு நாள் இவங்க கடவுளுடைய மனிதர்கள் யோசிக்கிறாங்க உள்ள போடுமா வேணாமான்னு. ஆனா அவன் டக்குன்னு முடிவு எடுக்கிறான், ரதத்தோட குதிரைகளோட நீங்க நடந்துதான் போறீங்க பாவம். அவன் Praise the Lord. சத்தமா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பின்னாடி வரான். வந்துட்டு இருக்கப்ப இவங்க யோசிக்கிறாங்க, திரும்ப பின்னாடி திரும்பி பாக்குறாங்க. இவ்வளோ வேலை செஞ்ச ஆண்டவருக்கு அவனை விரட்டி அடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம்? Praise the Lord. ஆண்டவருக்கு முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? உங்க கஷ்டங்களை எடுத்து மாற்ற முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? முடியும். Praise the Lord. பக்கத்துல கேளுங்க, உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம்
உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம்?
சொல்லாதீங்க, சொல்லாதீங்க, கேளுங்க, அவ்வளவுதான்.
ஆ, இப்ப சொல்லுங்க, ஆண்டவரோட பெருசா அதுன்னு கேளுங்க.
ஆண்டவருடைய பெருசா.
அது ஆண்டவருடைய பெருசான்னு கேளுங்க. பக்கத்துல கேளுங்க. தயவு செய்து எல்லா ஊருக்காரங்களும் கேளுங்க. Praise the Lord. கேளுங்க, ஆண்டவரோட பெருசா அதுன்னு கேளுங்க.
ஆண்டவருடைய
சொல்லுங்க, ஆண்டவரோட பெருசா அது.
பெருசா அது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் முன்னாடி அது தூசி.
ஆமென்.
ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? இங்க கேட்கணும், கேட்கணும். ஆண்டவர் முன்னாடி அது தூசி. ஆனா ஆண்டவர் அனுமதிச்சுட்டு நீ வா. என்ன சொல்றாரு? நீ வா, நீ வா, பாத்துக்கிறேன் வா, என் வழி உள்ள தானே வர, நீ வா. ஹல்லேலூயா. பைபிள்ல படிக்கிறோம், அந்த ஜனாங்கத்துக்கு முன்னாடி போன ஆண்டவருடைய தூதர். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய தூதர் அப்படின்னா ரெண்டு ரக்கைய வச்சுட்டு அப்படியே நம்ம ஹைட்ல வெள்ளையா பளிச்சுன்னு முன்னாடி போறாருன்னு நினைக்காதீங்க. பயங்கரமான காத்து. ஹல்லேலூயா. பயங்கரமான காத்து. அந்த காத்து தான் அந்த செங்கடலை பிரிச்ச காத்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பின்னாடி போயிட்டு இருந்த காத்து, அந்த தேவனுடைய தூதன் என்ன பண்றாங்கன்னா உங்களுக்கும் பிரச்சனைக்கும் நடுவுல வந்து நிக்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
படிங்க அக்கா இன்னொரு வாட்டி.
மேகத்தூணுக்கும் இடம் பெயர்ந்து
இடம் பெயர்ந்து, முன்னாடி போயிட்டு இருந்த மேக தூதன் இடம் பெயர்ந்து
முன் பக்கத்திலிருந்து
முன் பக்கத்திலிருந்து
அவர்களுக்கு பின்பக்கம் வந்து
அவர்களுடைய பின்பக்கத்துக்கு வந்து.
நின்று கொண்டார்.
ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் விரட்ட போற கஷ்டம், இன்னைக்கு ஆண்டவர் விரட்ட போற விடுவிக்க போற ஒரு துன்பம், எந்த பிரச்சனையா இருக்கட்டும், உங்களை பின்தொடர்ந்து வரும். அதுக்கு உங்களை விட மனசு இல்லை. ஏன்னா இவ்வளவு நாள் உங்க உங்க நீங்க இவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்களே, உங்களை எப்படி விடும் அது? ஹல்லேலூயா. விடுமா? விடாது. Praise the Lord. பின்தொடர்ந்து வரும். ஆண்டவர் தி- ஆண்டவர் இன்னைக்கு அழிக்க போறாரு. ஆமாவா? இன்னைக்கு அதை விடுவிக்க போறாரு. ஹல்லேலூயா. விடுவிச்சதுக்கு அப்புறமும் அது உங்களை பின்தொடர்ந்து வரும். ஆனா உங்களை தொட முடியாது. Praise the Lord. உங்களை தொட முடியாது. ஏன்னா இவ்வளவு நாள் எப்படியோ தெரியல, ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கும் அதுக்கும் நடுவுல வர போறேன். Praise the Lord. சத்தமா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இது நாள் வரைக்கும் மிலிட்டரி ஆர்மில, பழங்காலத்து ஆர்மில ஒரு பேர், ஆம், என்ன சொல்லுவாங்க, பேரும் புகழும் இருந்த ஒரு அஹ், ராஜ்யம்னா அது ஐ- ஐ- ஈஜிப்துடைய ராஜ்யம் தான். Praise the Lord. ஹல்லேலூயா. பழைய ராஜாக்கள் இல்ல, எண்ணி பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஸ்ட்ரக்சர்ஸ இன்ஃப்ரா பண்ண அந்த அந்த ராஜ்யங்கள்ல இந்த ராஜ்யம் ஒண்ணு. ஹல்லேலூயா.
தேசம்.
சத்தமா ஹல்லேலூயா. கேட்கல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவ்வளோ பெரிய ராஜ்யம் அன்னைக்கு அழிக்கப்படுது.
அப்பா, தேசம்.
தேசம்.
எகிப்து தேசம்.
ஆ? ராஜ்யம், கிங்டம், ராஜ்யம். அந்த ராஜாங்கம் சொல்றீங்களா, ராஜ்யம் சொல்றீங்களா? ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இருக்க மொத்த படையும் எங்க இருக்கு தெரியுமா? கடலுக்குள்ள. Praise the Lord. இவங்க வராங்க, திடீர்னு அது வந்து நிக்கிதான். யாரு? இந்த தேவதூதன் அந்த இடத்துல வந்து நிக்கிறாராம். தேவதூதன் வந்து நிக்கிறப்ப கண்டினியூ பண்ணுங்க.
அது எகிப்தியரின் அணிவகுப்புக்கும் இஸ்ரவேலரின் அணிவகுப்புக்கும் இடையே சென்று கொண்டிருந்தது.
ஆ. இடையே சென்று கொண்டே இருந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க அவங்கள தொட முடியல. ஹல்லேலூயா. சொல்லுங்க, உங்க பிரச்சனை இனி உங்களை தொடாது. பக்கத்துல சொல்லுங்க, உங்க பிரச்சனை இனி உங்களை தொடாது.